அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இங்கே நாம் டுவெண்ட்டி தேர்ட் ஃப்ளோரில் ஸ்டே பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், canada வில் ரோடு எப்படி இருக்குது, கார்ஸ்லாம் எப்படி லைனாக போகுது, எல்லாம் ரூல்ஸ் படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அழகாக நட எவ்வளோ அழகாக இருக்குல்ல, கார்ஸ் அழகாக போகுது பாருங்க. ரோடெல்லாம் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், ஏன்னா ஸ்னோ. இப்போ வின்டர் சீசன், ஸோ அதனால உங்களுக்கு ஸ்னோ தெரியுது. மேலெல்லாம் ஒயிட்டாக இருக்கிறது எல்லாமே ஸ்னோ. இங்கே மரங்கள் எல்லாத்துலேருந்தும் இலைகள் எல்லாம் உதிர்ந்துரும். வின்டர் சீசனில் வெறும் கிளை மட்டும்தான் இருக்கும். பாருங்க, ரோட் டுவெண்ட்டி தேர்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு ஓவர்வியூ காட்டலான்னு தோணுச்சு. ஸோ அதனால ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். சுற்றி லேக், அந்த லாஸ்டில் பார்த்தீங்கன்னா லேக்கு, ரொம்ப நல்ல வியூ இருக்கும். பாருங்க, இந்த கார்ஸ்லாம் எவ்வளோ அழகாக போகுது பாருங்க. ரோடு மேலெல்லாம் எவ்வளோ ஸ்னோ பாருங்க. அங்கே பாருங்க, மரங்கள்லாம் எப்படி நிற்குது பாருங்க, இலை இல்லாமல் எல்லாம் காத்திருக்கு, சம்மருக்காக காத்திருக்கு. ஓகே, அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, வணக்கம். மீண்டும் ஒரு ஸ்பெஷலான வீடியோவோடு உங்களை நாம சந்திப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.